Walkathon second event, marathon five kilometre stretch, walkathon மூணு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்.
உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நூத்தி எண்பத்தி ஒன்னு செயலி, அதே மாதிரி காவலன் ஆப் உங்க ஆண்ட்ராய்டு மொபைல்ல இந்த ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைத்து
அனைத்து மாணவிகளுக்கும் இந்த நூத்தி எண்பத்தி ஒன்னு ஒன் எயிட் ஒன் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட மகளிர் இந்த நூத்தி எண்பத்தி ஒன்னு என்ற இலவச தொலை
விசில் அடிச்சோட ஓடுங்க, மறந்துடாதீங்க. பொறுமை பொறுமை, இடிச்சுக்காதீங்க. ஆமா, அஞ்சு கிலோமீட்டருக்கு இடிச்சுக்காம ஓடலாம், பொறுமையா ஓடலாம். அம்மா அடுத்த பேட்ச் வாங்கம்மா. வா வா. அம்மா அடுத்த பேட்ச் வாங்கம்மா. வா. வாங்க வாங்க.
பார்ட்டிசிபேண்ட் கவனிங்க. ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்க உங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணி
வாக்கிங் மட்டும் குவாலிஃபைடு. பிரிஸ்க் வாக். ஏன் இடிச்சுட்டு நடக்கிறீங்க? ஃப்ரீயா நடங்க. வெரி குட். பிரிஸ்க் வாக் ஃபாஸ்டா நடத்தினா பைலட் போயிடும். மெதுவா போங்கப்பா, பைலட் மெதுவா போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. Very good.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும், அனைத்து மாணவிகளும், அனைத்து பெற்றோர்களும்.
அகாடமி ஏங்க வாங்க. ராயம் அருகம்பாளையம் கரூர். அம்மா, எல்லாரும் உங்களோட சிஸ்டர்ஸ் தான். நான்காம் பரிசு ஆர் பிருந்தா, என் புதூர், அன்னை உமன்ஸ் காலேஜ். அன்னை Saranya, Annai women's college. Seventh position S Ilakkiya.